guru vakra peyarchi palan ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் செயல்பட போகிறார். அக்டோபர் மாதம் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை சுமார் நூற்றி பதினாறு நாட்கள் வக்ரகதியில் செயல்பட போகிறார். தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் குரு பகவான் பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு மாயத் தோற்றம்தான் இந்த வக்ரம். இப்போ வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலியமா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலம் அதிகம். குருவுடைய சிறப்பு பார்வை ஐந்து ஏழு ஒன்பது, ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்ற குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியையும் பார்க்கிறார். தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் நேர்கதியில் செல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வையின் பலனுக்கும் வக்ரகதியில் செயல்படக்கூடிய குருவுடைய பார்வையின் பலனுக்கும் வித்தியாசம் உண்டு. குரு வக்ரமாகக்கூடிய காலங்களில் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி வலுத்திருந்து, அதாவது ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல மறையாமல் சுபத்துவம் பெற்றிருந்தால், நடக்கக்கூடிய தசையும் யோக தசையாக இருந்தால் இந்த குரு பகவான் வக்ரமாகும் போது பெரிய கெடு பலன்களை கொடுக்காது. அதே உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி வலு குறைந்திருந்தால், ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் மறைந்திருந்து ராகு கேதுக்களோடு சேர்ந்திருந்து தன்னுடைய சுப பலத்தை இழந்திருந்தால், அது மட்டும் இல்லாமல் நடக்கக்கூடிய தசை யோக தசையாக இருந்தாலும் சரி, இல்லை அவயோக தசையாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது கூட பொருளாதார தட்டுப்பாடுகள் தான் இந்த குரு பகவான் கொடுக்கும். வரக்கூடிய பணம் கொஞ்சம் தடைப்பட்டு வரும், கடன் படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும். பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களை கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா எனக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். மேஷராசி கார்த்திகை நட்சத்திரம், இது சூரியனோட நட்சத்திரம். தசா காலங்கள் ஆறு வருடம். என்னோட கணக்குப்படி ஐந்து வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். ஐந்து வயது வரைக்கும் சூரிய தசை நடப்பில் வந்தால் பிறகு பத்து வருடங்கள் சந்திர தசை. ஐந்து ப்ளஸ் பத்து பதினஞ்சு, பதினஞ்சு வயசு வரைக்கும் சந்திர தசை நடப்பில் வரும். அதன் பிறகு ஏழு வருடங்கள் செவ்வாய் தசை. பதினஞ்சு ப்ளஸ் ஏழு இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் தசை நடப்பில் வரும். இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ர காலங்கள், குரு இருக்கிற இடத்தை விட பார்க்குற பார்வைக்கு பலம் அதிகம். ரெண்டாம் இடத்துல பொருளாதாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து பொருளாதார முன்னேற்றங்களை கொடுத்து கொண்டிருந்தாலும் ஓரளவுக்கு நல்ல பலன்கள், தசாபுத்தி ரீதியாக நல்ல பலன்களோ கெடு பலன்களோ உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து இந்த குரு பகவான் கொடுத்து கொண்டு இருந்தாலும் வக்கரமாகக்கூடிய குரு பகவான் கெடு பலன்களை கொடுக்குமா அப்படின்னாக்கா கொடுக்காது. ஆறாம் இடத்துல வக்ர பார்வையாக பார்க்கறதுனால எட்டாம் இடத்துக்கு பதிவாகிறதுனால, பத்தாம் இடத்துக்கு பதிவாகிறதுனால இந்த மூன்று இடத்துடைய பார்வையும் இந்த தசா காலங்கள் அப்படிங்கிறது தசா புத்தி ரீதியாக இப்போ செவ்வாய் தசையில் இருக்கிறீங்க, படிக்கக்கூடிய காலங்களை பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. எந்த ஒரு கிரகம் வக்ரமானாலும் படிப்பு ரீதியாக தொந்தரவுகளை கொடுக்காது. ஒரு சில மனசஞ்சலங்கள் உண்டு, அது லவ் சம்மந்தப்பட்ட நபர்கள். அது மட்டும் இல்லாமல் தவறான வழிக்கு போகக்கூடிய நபர்களுக்கு ஒரு சில மனசஞ்சலங்கள், அதுவும் கெடுபலன்கள் அதிகமாக கொடுக்கும். இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே நாற்பது வயசு வரைக்கும் ராகு தசை ராகு தசை நடக்கக்கூடிய நபர்கள் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போ இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே ஒரு வேலை வாய்ப்பு தேடக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. வேலை வாய்ப்பு கொடுத்துரும், வெளிநாடு வேலை வாய்ப்புகள் கொடுத்துரும். ஏன்னா பாக்கியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர், விரையாதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த குரு பகவான். பொருளாதார தட்டுப்பாடுகளை கொடுக்காது, வருமானத்தை நல்லபடியாக கொடுத்துரும், வேலை வாய்ப்பை கொடுத்துரும், வெளிநாடு சார்ந்து வேலை வாய்ப்புகளை கொடுத்துரும். எல்லாமே இந்த காலகட்டங்களில் முன்னேற்றங்களை கொடுத்துரும் இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். உங்கள் சுய ஜாதகத்தில் வேறு லக்னமாக இருந்தாலும் இதே லக்னமாக இருந்தாலும் குருவுடைய வீட்டில், அதாவது மீன ராசியிலையோ தனுசு ராசியிலையோ இந்த ரெண்டு இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுன்னா மட்டும் நல்ல தசையாக இருக்கும். அதுலேயும் உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து குரு வக்கரமாக இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், அந்த ராகு தசைங்கிறது சிறப்பான யோகத்தை கொடுக்கும். வெளிநாடு வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், திருமணம் எல்லாத்தையுமே கொடுத்துரும். ஆனால் வக்கரமாக இல்லை, உங்கள் லக்னத்துக்கு மறைவு ஸ்தானங்களில் இருந்துச்சு இந்த ராகு பகவான் அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா குரு வக்கர காலங்களில் கொஞ்சம் பாதிப்புகள் உண்டு. அது எது சார்ந்து அப்படின்னாக்கா திருமணத்தை சார்ந்து மட்டுமே, மற்றபடி வேற எதுலையுமே வந்து உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்காது. ஒரு சிலருக்கு வந்து கடன் பிரச்சனை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நோய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்கன்னு வச்சிங்களேன், வக்கரமாகக்கூடிய குரு பகவான் வேலை வாய்ப்பை கொடுத்துரும், பொருளாதாரத்தை கொடுத்துரும். ஆனால் திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு இப்போ இருபத்தி மூணு வயசுக்கு மேலே இருக்கிறீங்க, இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா குரு வக்கரமாக இருந்தால் உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த டைமில் திருமண வாய்ப்புகள் கூடி வரும். அதே குரு வக்கரமாக இல்லைனாக்கா கொஞ்சம் தடைப்படத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும். சூரிய சந்திர நட்சத்திரங்களுக்கு திருமண வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் ராகு. இந்த ராகு பகவான் ஒன்று சரியாக இருந்துச்சுனாக்கா திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். இப்போ திருமண வாழ்க்கையை பற்றி நம்ம ஏன் அதிகமாக பேசுகிறோம் அப்படின்னாக்கா, திருமண வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த தசை தான் நடக்கும். நமக்கு இருபத்தி மூணு வயசுக்கு மேலே திருமணம் பண்ணுறோம் அப்படின்னாக்கா இப்போ ராகு தசை தான் நடக்கும். ராகு தசை தான் உங்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத நிர்ணயிக்கக்கூடிய கிரகமாக அமையும். இந்த தசை நல்லா இருந்துச்சுன்னா சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இப்போ குரு வக்கர காலங்களில் உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி, இப்போ திருமணத்துக்கு தடையை கொடுக்குமானா கண்டிப்பாக தடையை கொடுக்கும். ஒரு சில பேருக்கு நூற்றி பதினாறு நாட்கள் குரு வக்கரமாகக்கூடிய காலங்களில் நீங்கள் திருமணத்தை பற்றி பேசாமல் இருக்கிறது நல்லது. இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் இருந்தாலும் ஒரு சில பேருக்கு வந்து தடையை கொடுக்கும். குருவுடைய பார்வை எட்டாம் இடத்துக்கு இருக்கிறதுனால, அதாவது உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல ஏழாம் பார்வையாக பார்க்கறதுனால திருமணம் சார்ந்து ஒரு சிலருக்கு வந்து அவமானப்பட வைக்கும். அதாவது நீங்கள் வரன் பார்த்துட்டு வருவீங்க, அந்த வரனுக்கு வந்து நல்ல பதில் இருக்காது. எதிர்பார்த்துருப்பீங்க அந்த வரன் கிடைக்குமா அப்படின்ட்டு, நல்ல பதில் இருக்காது இந்த காலகட்டங்களில். அதனால கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிக்கிறது இந்த காலகட்டங்களில் நல்லது. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்துட்டு போகும். திருமணம் சார்ந்து ப்ராப்ளத்தை இந்த காலகட்டங்களில் கொடுக்கும். ஒரு சிலருக்கு வந்து புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைப்பீங்க, அதுக்காக கடன் வாங்க வைக்கும், கடன் அமைப்புகளை கொடுக்கும். பெரிய கடன்களை தவிர்ப்பது இந்த காலகட்டங்களில் நல்லது. ஏன்னா ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா மணி லாக் ஆகும் இந்த காலகட்டங்களில். புதுசாக ஒரு கடன் வாங்குவீங்க, அந்த கடன் கொடுக்க முடியாமல் ஒரு தடுமாற்றங்களை கொடுக்கும். யாருக்காவது வந்து கடன் கொடுத்து உதவக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அந்த கடன் வந்து திருப்பி வராது, வாங்க முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதனால இந்த குரு வக்கர காலங்களில் கடன் கொடுக்காம இருக்கிறது நல்லது, கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் பணம் போடுறது, இல்லை வேற ஏதாவது பணம் எங்கேயாவது கட்டுறது, வேலை ரீதியாக பணத்தை கட்டுறது, கவர்மெண்ட் வேலை வாய்ப்புக்காக இல்லை வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக பணம் கட்டுறது, இதெல்லாம் நிறைய தடை தாமதங்களை கண்டிப்பாக கொடுக்கும். இந்த ராகு தசை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல அமைப்பில் இருந்துச்சுனாக்கா பரவாயில்ல, ஓரளவுக்கு நீங்கள் தப்பிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவயோகத்தில் இருந்துச்சுன்னா மட்டுமே கவனம் தேவை. பயங்காட்டில் நெகட்டிவான பதில் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அதிகபட்சமாக கெடு பலன்களை கொடுக்காது, நல்ல பலன்களை தான் கொடுக்கும். வக்கர காலங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து, உங்கள் சுய ஜாதக வலுவை பொறுத்து, தசா வலுவை பொறுத்து. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துரும். இப்போ வந்து திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னாக்கா அதுக்கு தடை விதிக்காது. அது வந்து சுய ஜாதகத்தை பொறுத்து தான் குழந்தை பாக்கியம். உங்களுக்கு வக்கர கதியில் இருக்கக்கூடிய குருவால் தடை கிடையாது. பசங்களுக்காக செலவு பண்ணக்கூடிய செலவுகள் இருக்கு இல்லையா, அது செலவுகள் நிறைய செலவுகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. சுப செலவுகள் சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளுங்கள். குழந்தைகளுக்காக நிறைய செலவினங்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு, அது சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளுங்கள். குரு ஆறாம் இடத்தோடு சம்மந்தப்படுது அப்படின்னாக்கா சின்னதாக ஒரு மருத்துவ செலவு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வயது காலகட்டத்தில் ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் உடல்நிலை தொந்தரவுகள் கொடுக்கும். ரொம்ப லேட் ஆகி திருமணம் ஆகாத நபர்கள் முப்பது வயசுக்கு மேலே இருக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு திருமண வாய்ப்புகளை கொடுத்துரும். உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பகவான் வக்கரமாக இருக்கிறதோ இல்லை ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல மறைஞ்சிருக்கிறதுனால தான் இந்த காலகட்டங்கள் வரைக்கும் உங்களுக்கு திருமணம் தடையாக இருக்கிறது. இப்போ தடையாக இருக்கக்கூடிய திருமணம் இந்த ராகு தசையில முப்பது வயசுக்கு மேலே ரொம்ப லேட் ஆகி போச்சு அப்படின்னாக்கா திருமணத்தை கொடுத்துரும் இந்த வக்கரமாக இருக்கக்கூடிய குரு பகவான். ஏன்னா போன வருஷமும் வக்கரமாச்சு, அதுக்கு முன் வருஷமும் வக்கரமாச்சு, அப்பெல்லாம் ஏன் கொடுக்கல அப்படின்னாக்கா இப்போ இருக்கக்கூடிய இடம் ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்துல வக்கரமாகிறது ஒன்று. இன்னொன்று வந்து சுக்கிரனோட வீடு. சுக்கிரன் அப்படிங்கிறது திருமணம் சம்பந்தப்பட்ட கிரகம், மன வாழ்க்கை சம்பந்தப்பட்ட கிரகம், சுகபோக வாழ்க்கை சம்பந்தப்பட்ட கிரகம். அந்த வீட்டில் குரு பகவான் வக்கரமாகும் போது வலுவிழக்கும் போது உங்களுக்கு மாற்று பலன்களை அதிகமாக கொடுக்கும். இது வரைக்கும் திருமணம் திருப்திகரமாக வாழலை அப்படின்னாக்கா திருமணத்தில் ஒரு திருப்தியான வாழ்க்கை அமையும். திருமண முன்னேற்றங்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்துவார். இரண்டாவது திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், இப்போ ரெண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க, ரெண்டாவது திருமணம் நடக்கலை அப்படின்னாக்கா ரெண்டாவது திருமணமும் கூடி வரும். டைவர்ஸ்க்காக வெயிட் பண்ணீங்கன்னா இந்த டைவர்ஸ் எல்லாம் இந்த காலகட்டங்களில் கிடைச்சிரும். ராகு தசையில் பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்கள் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு முப்பத்தி நாலு வயசுக்கு மேலேன்னு வச்சிங்களேன் விதிவிலக்கு உண்டு. உங்கள் சுய ஜாதகத்தில் எப்படி இருக்கோ அது சார்ந்து பலன்களை மாற்றி கொடுக்கும். இது வரைக்கும் பன்னெண்டு வருஷம் நல்லது பண்ணிச்சுனாக்கா ஆறு வருஷம் கெடு பலன்கள் உண்டு.
அதனால் உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுறது நல்லது. தொழில் சார்ந்து ஏதாவது பாதிப்புகள் இருந்தால் உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்க. இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் இருந்தாலும் கடன் அமைப்புகளை ஒரு சில பேருக்கு கொடுக்கும் இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். நாற்பது வயசுக்கு மேலே ஐம்பத்தி ஆறு வயசு வரைக்கும் குரு தசை, குரு தசை நடக்கக்கூடிய நபர்கள், குரு புத்தி நடக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வக்ர காலங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியாகவே தெரியும். உங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் கண்டிப்பாக தெரியும். பாகிஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான், விரையாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நல்ல பலன்களை தான் கொடுக்கணும். ஆனால் நல்ல பலன்களை கொடுத்து கொண்டு இருந்தாலும் இந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த குரு வக்ர காலங்களில் கொஞ்சம் கெடு பலன்கள் உண்டு. எது சார்ந்து அப்படின்னாக்கா சொந்த பந்தங்களில் ஒரு சில பிரச்சனைகள், நெருக்கடிகள் உண்டு. இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சகோதர சகோதரிகள், பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, அவங்க வழியில் ஒரு சில ப்ராப்ளத்தை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். சொத்து ரீதியான ப்ராப்ளத்தை கண்டிப்பாக கொடுக்கும். பாகிஸ்தானாதிபதி தசை அப்படின்னாக்கா அப்பா வழி சொத்து கிடைக்காம நிறைய பேர் கஷ்டப்படுறீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து ஒரு சில தடுமாற்றங்களை கொடுக்கும், நெகட்டிவான பலன்களை கொடுக்கும். இப்போ வந்து கோர்ட்டு கேஸுன்னு போ போயிட்டு இருந்தீங்கன்னாக்கா அதெல்லாம் இழுபறியை கொடுக்கும். உங்களுக்கு நெகட்டிவான பதில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சண்டை சச்சரவுகள் தகப்பனார் வழியில், தகப்பன் வழியில், தகப்பனார் வழியில் வரக்கூடிய சொந்தங்கள் இருக்கு இல்லையா, அந்த சொந்தங்களில் கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி சகோதர சகோதரிகள் வழியில் கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும் இந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டங்களில் வாக்குவாதங்கள் வேண்டாம். கடன் பிரச்சனைகளை ஒரு சில பேருக்கு கொடுக்கும். வீண் கடன், ஏதோ ஒரு வகையில் கடன் வாங்குவீங்க, வீடு கட்டுறதுக்கோ சுப கடன்கள் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு கடனாவது சுப கடன்களாவது ஏதோ ஒரு வகையில் இந்த கடன் வாங்குறதுக்கான அமைப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். இந்த குரு வக்ர காலங்களில் இடம் மாத்துறது, தொழில் மாத்துறது, வேலை மாற்றங்கள் இதெல்லாம் இந்த நேரங்களில் கொஞ்சம் தள்ளி போடலாம். எதையுமே உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிட்டு இங்கே பண்ணுறது நல்லது. முடிஞ்ச அளவு நிறைய தடை தாமதங்களை தான் கொடுக்கும் இந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. ஏன்னா பாகிஸ்தானாதிபதி தசை, விரையாதிபதி தசை, வேற எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அந்த லக்னத்துக்கு யோகராக இருந்தாலும் அவயோகராக இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் தடை தாமதங்கள் உண்டு. திருமணம் ரீதியாக ஒரு சில மனசஞ்சலங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. குரு தசையில என்ன நெகட்டிவாகவே பதில் சொல்றீங்க, பலன்கள் சொல்றீங்கன்னு நினைக்காதீங்க. குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் குரு வக்கரமாகக்கூடிய காலங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தெள்ள தெளிவாக தெரியும். அதனால நெகட்டிவான பலன் சொல்றேன் அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்க எல்லாம் கவனமா இருந்துட்டீங்கன்னாக்கா நெகட்டிவான பலன்கள் அதிகமாக நடக்காது. ஐம்பத்தி ஆறு வயசுக்கு மேலே எழுபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மேஷராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு சனி தசை அப்படிங்கிறது நிறைய கெடு பலன்களை கண்டிப்பாக கொடுத்து கொண்டிருக்கும். குரு வக்கர காலங்கள் அப்படிங்கிறது பெரிய கெடு பலன்களை கொடுக்காது. தொழில் ரீதியாக மாற்றத்தை கொடுத்துரும். தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக, பொருளாதார ரீதியாக எல்லா விதத்திலையும் ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை பார்த்தலாம் அந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். ஆனால் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். உடல்நிலை தொந்தரவுகளை கொடுக்கும். இப்போ ஒரு வழக்கு இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த வழக்கு வந்து அதிகப்படியாக உங்களுக்கு சாதகமாக வராது. இந்த வக்கர காலங்களில் நிறைய நெகட்டிவாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது வக்கர காலங்களில். வழக்கு இல்லைன்னா நீங்கள் பயப்பட தேவையில்ல. நோய் இல்லை உடம்புல அப்படின்னாக்கா நீங்கள் பயப்பட தேவையில்ல.
உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னாக்கா இந்த காலங்கள் அப்படிங்கிறது சிறப்பான காலங்கள் எடுத்துக்கலாம். வீட்டில் வந்து சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. வேலை மாற்றம், இடமாற்றம், அதில் அது பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் யாராவது தொழில் பண்ணுறாங்களா அந்த தொழிலெலாம் அவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். இருந்தாலும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏதோ ஒரு வகையில் வீட்டுக்காக கடன் வாங்குவீங்க, ஏதோ ஒரு வகையில் கடன் வாங்கக்கூடிய அமைப்பு சுப கடன்களாக மாற்றி கொள்ளுங்கள். அதுவும் இல்லாத சுப செலவுகளாக மாற்றி கொள்ளுங்கள். வீண் செலவு இந்த காலகட்டங்களில் வேண்டாம். கடன் வாங்கினா கூட தேவையில்லாத செலவுகளை வந்து குறைச்சிக்கிறது இந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த குரு வக்கர காலங்களில் நல்லது. எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே தொண்ணூற்றி ரெண்டு வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை நடக்கக்கூடிய நபர்கள் இந்த ராசிக்கு மூணாம் அதிபதி தசை, ஆறாம் அதிபதி தசை. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த புதன் தசை அப்படிங்கிறது ஆகாத தசை தான் இருந்தாலும் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கடன் தொல்லைகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இந்த வக்ர காலங்கள் அப்படிங்கிறது உடல்நிலை தொந்தரவுகளை கொடுக்கும். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னாக்கா புதன் தசை அப்படிங்கிறது இந்த வக்ர காலங்கள், குருவுடைய வக்ர காலங்கள் பெருசாக பண்ணாது. பொருளாதார தட்டுப்பாடுகளை கொடுத்தாலும் ஏற்ற இறக்கங்களை கொடுத்தாலும் பெரிய பாதிப்புகளை இந்த நேரங்களை கொடுக்காது. மேஷ ராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக இந்த குரு வக்ர காலங்கள் அப்படிங்கிறது சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். நன்றி.